வணக்கம். நான் A L P student Nivedita பேசுகிறேன். திருமுல்லவாயிலேருந்து. நான் பேசிக் கிளாஸு முடிச்சுட்டு பிப்ரவரி மாதத்தில் முடிச்சுட்டு அட்வான்ஸ் கிளாஸு கடந்த மாதம் ஜூன் ஜூனில் அட்வான்ஸ் கிளாஸ் சேர்ந்தேன். ஸோ பேசிக் கிளாஸு சேர்ந்த போது எப்படி நமக்கு ஜாதகம் எதுவுமே தெரியாமல், இந்த ஜோசியம்னா என்னன்னு கூட தெரியாமல், ஜாதகம் என்ன, இந்த பன்னெண்டு கட்டங்கள் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, இது எல்லாமே வந்து பேசிக் கிளாஸ்லேயே நல்ல புரிதல் வந்து ஏற்படுத்துனாங்க. இது வந்து பத்து வருட பலன் வந்து நம்ம நமக்கான பலன், நம்ம வாழ்க்கைக்கான பலன், நம்ம எங்கே நிற்கிறோம், அதே மாதிரி அடுத்தவங்க அவங்க பத்து வருஷத்தில் எங்கே நிற்கிறாங்க அப்படின்றதுக்கான பலனை வந்து பேசிக் கிளாஸ்லேயே நம்மளால் எடுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இது இன்னும் இன்னும் ஒரு ஆய்வாக, இன்னும் ஒரு துல்லியமாக மற்றவங்களுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் இதை நம்ம பார்க்கும்போது அட்வான்ஸ் கிளாஸ் அப்படின்றத ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணதில் நமக்கு ஒரு வருட பலன், அது வந்து துல்லியமான ஒரு வருட பலனை வந்து நம்மளால் எடுக்க முடிஞ்சது. அதை வந்து கிளாஸில் ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்தாங்க. அட்வான்ஸ் கிளாஸை பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸ் கிளாஸ் டீச்சர்ஸ் எவ்வளோ பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்கன்னா, அந்த ஒவ்வொரு பா ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஆன ஆய்வை வந்து அவங்க அவங்களுக்கான அந்த டைமை வந்து ஸ்பேஸையும் கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கான பொ புரிதலையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க அதுக்கான கிளாஸை வந்து எடுத்தாங்க. ரொம்ப பொறுமையாகவும் அழகாகவும் அதை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க கிளாஸில். அதே மாதிரி ஒவ்வொரு மாணவருக்கான கேள்விக்கான பதில் கடைசி நிமிஷம் வரை இருந்து அந்த கேள்விக்கான பதிலை சொல்லிட்டு தான் கிளாஸை முடிப்பாங்க. கிளாஸோட முடிவில் வந்து pothuvudaimoorrthy ஐயா வந்து கிளாஸை எப்படி சிறப்பிப்பார்னா, அவர் வந்து அவரோட அனுபவ பாடங்கள், நம்ம கிளாஸில் படிக்கிற ஏட்டு பாடங்கள் மட்டும் இல்லாமல் அவர் இத்தனை வருஷ வருட ஆய்வு பலன்கள், அதே மாதிரி அவர் பார்த்த அனுபவங்கள், பழகிய நபர்கள், இது இவங்க இவங்க வாழ்க்கையில் என்னென்ன மாற்றம் ஏற்பட்டது, இது எப்படியெல்லாம் பலனாக சொல்ல முடிஞ்சுது அப்படின்றத நல்லா விளக்கி அவரும் கேள்விகளுக்கான பதிலும் கிளாரிஃபை பண்ணார். அதே மாதிரி அவரோட அனுபவ பகிர்வுகளையும் வந்து சொல்லியிருந்தார். இது எல்லாமே சேர்ந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு பொக்கிஷம் மாதிரி கிடச்சிது. இதே மாதிரி ஒவ்வொரு இந்த ஆப் அட்வான்ஸ் கிளாஸில் நமக்கு இன்னும் ஒரு அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் அப்படின்றத நம்ம எடுத்துப்போம். இப்போ பேசிக் சாஃப்ட்வேரில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்களை விட இன்னும் ஒரு ரெண்டு மடங்கு விஷயங்கள் அதிகமாக அட்வான்ஸ் சாஃப்ட்வேரில் நமக்கு தெரிஞ்சுது. அதாவது நம்ம வந்து ஒருத்தருக்கான ஒரு வருட பலன்கள், இந்த வருடம் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு வருட பலன்களை வந்து ஒரே ஒரு பத்து நிமிஷத்துல பார்த்து எடுக்கக்கூடிய வகையில வந்து ஐயா அந்த சாஃப்ட்வேரை வந்து வடிவமைச்சிருக்காரு. அந்த அளவுக்கு நம்ம துல்லியமாகவும் அதே நேரத்துல சுலபமாகவும் அந்த பலன்களை எடுத்து அவங்களுக்கு நம்ம சொல்லிட முடியும். ஸோ அந்த சாஃப்ட்வேர்ன்றது மிகப்பெரிய ஒரு கருவின்னு தான் சொல்ல முடியும். அந்த சாஃப்ட்வேர்லேயே நமக்கு நிறைய பாகங்கள் கொடுத்துருக்காங்க. நியூமராலஜி, அதே மாதிரி வந்து நியூமராலஜி கொடுத்துருக்காங்க. அது இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அந்த சாஃப்ட்வேரில் நம்ம வந்து ஆய்வு பண்ணும்போது அது அவங்க இதே மாதிரி நம்ம பிரசனம் போட்டு பார்க்கறது, இது எல்லாமே வந்து துல்லியமான ஆய்வுகளாக வந்து எடுக்க முடிஞ்சுது. அது வந்து நம்ம இன்னும் அட்வான்ஸில் கிளாஸில் படிக்கும் போது நம்ம இன்னும் ஒரு வருட பலன், இன்னும் அதுக்கு கம்மியான காலமான பலன், இது எல்லாமே நம்ம சொல்ல முடியும். அது வந்து துல்லியன்றதை தான் நம்ம வந்து எடுத்து சொல்ல முடியும். ஸோ இதே இது கோ இது அடுத்தது வந்து நம்ம கோச்சு நமக்கு பேசிக் கிளாஸில் சப்போர்ட் பண்ண அதே கோச் வந்து நமக்கு அட்வான்ஸ் கிளாஸ்லேயும் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம நம்ம கேள்விகள், நம்ம ஆய்வு ஜாதகங்கள் இதெல்லாம் அனு அதை நம்ம அனுப்பிச்சா அவங்க எந்த அளவுக்கு அவங்களோட அனுபவ பகிர்வும் நம்ம வந்து வந்து நமக்கு சொல்கிறாங்க. ஸோ இந்த அட்வான்ஸ் கிளாஸ்ன்றவங்க பத்து வருட பலன் அப்படின்றத சொல்கிறத விட நமக்கு இன்னும் ஒரு வருட பலன் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு மக்கள் ரொம்ப ஆர்வமாகவும் அந்த பலன்கள் ரொம்ப துல்லியமாகவும் இருக்கிறத வந்து நான் என்னோட ஜாதக பார்த்து பார்த்த எனக்கு கொடுத்த ஜாதகங்களை வச்சு ஆய்வு பண்ண முடிஞ்சது. ஆல்ரெடி நான் பார்த்த ஜாதகங்களோட ஆய்வு, அதே மாதிரி இப்போ கொடுக்குற ஜாதகங்களோட ஆய்வு அப்படின்னும் போது இந்த ஒரு வருட பலன் எடுக்கும் போது ரொம்ப துல்லியமாக என்னால் சொல்ல முடிஞ்சது.